பொரியலுக்கு ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காய் துருவுனது எடுத்திருக்கேன். இப்போ இதை மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. கூட ஒரு 4-5 சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. 2 பல் பூண்டு, அரை டீஸ்பூன் சிறிய ஜீரகம், 1/4 டீஸ்பூன் மிளகாய் பொடி, 1/4 டீஸ்பூன் மஞ்சள் பொடி. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் வச்சுருக்கேன். இப்போ நம்ம கீரை பொரியலுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சேர்த்துட்டு இது கூட இப்போ கடுகு உளுந்தம்பருப்பு எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. இப்போ கடுகு வெடிச்சிருச்சு. இப்போ நம்ம தேங்காய் ஒதுக்கி வச்சோம் பார்த்தீங்களா, இப்போ அதை நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு லைட்டாக நம்ம அதை வதக்கி விட்டுக்கலாம். வதக்கிட்டு இப்போ நான் முருங்கைக்கீரை அலசி எடுத்துருக்கேன். இப்போ அதையும் நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ கீரைக்கு தேவையான உப்பு சேர்த்து வதக்கிக்கலாம். கம்மியாக சேர்த்துக்குங்க, நமக்கு கீரை வதங்கினதுமே கொஞ்சமாயிரும். அப்போ அதனால் ஒரே இதை உப்பு சேர்த்துறாதீங்க. தீ குறைச்சி வச்சு நம்ம முருங்கைக்கீரையை வதக்கி எடுத்துக்கலாம். எப்பயும் ஒரே மாதிரி முருங்கைக்கீரை பொரியல் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி ஒரு தடவை பொரியல் பண்ணி கொஞ்சம் செஞ்சு கொடுத்து பாருங்கள், மாற்றி நல்லா டேஸ்ட்டு அருமையாக இருக்குங்க. சாதத்து கூட வச்சு சாப்பிட்றதுக்கு. நம்ம இடையில நம்ம கிண்டி கொடுத்துக்கணுங்க, இல்லைன்னா அடி பிடிச்சிரும். இப்போ நம்மளுடைய அருமையான முருங்கைக்கீரை பொரியல் ரெடி ஆயிடுச்சுங்க. நான் ஏற்கனவே முருங்கைக்கீரை பருப்பு கூட்டு போட்டிருக்கேன், முருங்கைக்கீரை பொரியல். வீடியோலாம் பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமே தான் வீடியோ பார்க்குறீங்க. வீடியோ பிடிச்சிருந்தா கொஞ்சம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் கொடுங்க. வீடியோ பார்த்துட்டு அப்படியே விட்டுறீங்க. வீடியோ பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஒரு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.